வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
வசதி இருந்தும் நான் பெரிதாக படிக்கவில்லை. SSLCயோடு படிப்பை நிறுத்திவிட்டேன். ஆனால் படிப்பில் ஆர்வம் இருந்தும் ஏழ்மை காரணமாக படிக்க முடியாமல் எத்தனையோ ஏழை மாணவர்கள் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு நீண்ட காலமாக இருந்து வந்தது. அதன் விளைவே ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி. 2001ஆம் ஆண்டு செங்கல்பட்டை அடுத்துள்ள மாமண்டூரில் தனது பெற்றோர் நினைவாக அவர்களது பெயருடன் உருவாக்கிய தனது இன்ஜினியரிங் காலேஜ் துவக்க விழாவில் பேசும்போது கேப்டன் விஜயகாந்த் இவ்வாறு கூறினார். பல்லாயிரக்கணக்கானோரின் பசியாற்றிய கேப்டன் எத்தனையோ பேருக்கு வாழ்வாதாரம் உருவாக்கி கொடுத்ததோடு மருத்துவ உதவிகளும் செய்துள்ளார். இருந்தபோதும் ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவ வேண்டும் என்கிற நோக்குடன் விஜயகாந்தால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் இன்ஜினியரிங் காலேஜ். மாமண்டூரில் பாலாற்றங்கரை அருகே 25 ஏக்கர் பரப்பளவில் 4,38,956 சதுரடியில் கட்டடங்களை கொண்டது விஜயகாந்தின் கல்லூரி. ஸ்ரீ ஆண்டாள் அழகர் எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலம் உருவான இந்த கல்லூரியின் நிறுவனராக விஜயகாந்தும், தாளாளராக மச்சான் LK சுதீஷும், செயலாளராக பிரேமலதாவும் செயல்பட்டனர். கல்லூரியின் முழுமையான நிர்வாகத்தையும் தனது சகலையான பிரேமலதா அக்கா ராதாவின் கணவரிடம் ஒப்படைத்தார் விஜயகாந்த். தனக்கு அறிமுகமான எத்தனையோ ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக சீட் கொடுத்து அவர்களை இன்ஜினியர் ஆக்கியுள்ளார். அப்படி அவர் மூலம் படித்து பட்டம் பெற்றவர்கள் இன்று வெளிநாடுகளிலும் இந்தியாவின் உயர் நிறுவனங்களிலும் பெரிய பொறுப்புகளில் உள்ளனர். விஜயகாந்த் முதன் முதலாக கட்சி ஆரம்பித்து விருத்தாச்சலத்தில் போட்டியிட்ட போது அவர் மூலம் படித்து தற்போது வேலையில் உள்ள பலரும் தங்கள் நிறுவனத்தில் விடுப்பு எடுத்துக்கொண்டு அவருக்காக களத்தில் இறங்கி தேர்தல் வேலை பார்த்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோக பின்தங்கியவர்களுக்காக அரசு ஸ்காலர்ஷிப் தருவது போல ஏழை எளிய மாணவர்களுக்கு வருடந்தோறும் ஸ்காலர்ஷிப் தொகை தருவதையும் தனது வழக்கமாக வைத்திருந்தார் விஜயகாந்த். இன்ஜினியரிங்கில் வெறும் 4 பாடப்பிரிவுகளுடன் ஆரம்பித்த ஆண்டாள் அழகர் கல்லூரி விஜயகாந்தின் காலேஜ் என்கிற இமேஜுடன் குறுகிய காலத்திலேயே பிரம்மாண்ட வளர்ச்சி பெற்றது. பல்வேறு புதிய பாடப்பிரிவுகள் துவக்கப்பட்டன. அங்கு படிக்கும் மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலம் முன்னணி நிறுவனங்களில் நல்ல வேலை கிடைத்து வந்தது. விஜயகாந்தும் தனது சினிமா பணி போக மிச்சமுள்ள நேரங்களில் கல்லூரி நிர்வாகத்தை சிரத்தையுடன் கவனித்து வந்தார். எம்ஜிஆருக்கு நெருக்கமானவராக அறியப்பட்ட JPR கல்லூரி நிர்வாக விஷயத்தில் விஜயகாந்திற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்து வந்தார். ஆனால் 2005ஆம் ஆண்டு தேமுதிகவை விஜயகாந்த் ஆரம்பித்தது முதல் முழு நேரமும் கட்சி பணிகளிலேயே செலவிட நேர்ந்ததால் கல்லூரி நிர்வாகத்தில் விஜயகாந்தின் பங்களிப்பு முற்றிலுமாக குறைந்தது.
விஜயகாந்தின் சகலையே முழு நிர்வாகத்தையும் கவனிக்க ஆரம்பித்தார். கல்லூரியின் சரிவும் அங்கேயே ஆரம்பமானது. எத்தனையோ பேரை இலவசமாக படிக்க வைத்த விஜயகாந்தின் சொந்த சகோதரர் ராம்ராஜின் மகன் கௌதம் அக்கல்லூரியில் படிப்பதற்கே கட்டணம் வாங்கினர். விஜயகாந்தின் சகோதரி மீனாகுமாரி மகனுக்கு சீட்டே இல்லை என்று மறுத்தனர். தொடர் நிர்வாக கோளாறால் அங்கு வேலை பார்க்கும் பேராசிரியர்களுக்கு சரியாக சம்பளமே போட முடியவில்லை. இதனால் பலர் வேலையை விட்டு நின்றனர். அதன் விளைவாக கல்வித்தரம் வெகுவாக குறைந்தது. அதைத் தொடர்ந்து கல்லூரியில் மாணவர் சேர்க்கை வெகுவாக குறைய ஆரம்பித்தது. ஒரு காலத்தில் விஜயகாந்த் கல்லூரியில் சீட் கிடைப்பதே பெரிய கௌரவம் என்பது மாறி கல்லூரியில் சேருவதற்கு போதுமான மாணவர்களே இல்லாத சூழல் ஏற்பட்டது. இதன் காரணமாக கல்லூரி மூலம் Indian Overseas Bank Mount Road பிரான்ச்சில் பெறப்பட்ட 5.5 கோடி கடன் தொகை முறையாக செலுத்தப்படாததால் 2019ஆம் ஆண்டு கல்லூரியை ஏலம் விடப்போவதாக வங்கி நிர்வாகம் நாளிதழில் ஏல நோட்டீஸ் அனுப்பியது. 100 கோடி ரூபாய்க்கும் மேல் மதிப்புள்ள கல்லூரியை 5.5 கோடி ரூபாய் கடனுக்காக ஏலம் விடும் நிலைக்கு நிர்வாகம் சென்றது கேப்டனின் அபிமானிகளை அதிர்ச்சியடைய வைத்தது. கல்லூரியின் வெப்சைட்டே இயங்காத நிலையில்தான் இன்று கல்லூரியின் நிலை உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.